பொட்டிக் ஸ்டைலில் நல்ல ஃபினிஷிங்கோட ஒரு ப்ளவுஸ் எப்படி தைக்கிறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்ப்போம். வாங்க, லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போய்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட பெல்ட்டு நம்ம தைக்க போகிறோம். பெல்ட் எப்போவுமே அடியில் ஒரு லைனிங் பீஸை வச்சு மேலே வந்து ப்ளவுஸோட பீஸை வச்சுட்டு ஒரிஜினல் பெல்ட்டு நம்ம லைனிங்கில் எப்படி கட் பண்ணியிருக்கோமோ அதை வந்து மேலே வச்சு வைக்கும்போதே இடது பக்கமும் வலது பக்கமுமா பிரித்து வச்சுக்கோங்க. பிரித்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து 1/4 இன்ச்சு அளவுக்கு ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. இந்த மாதிரியும் போடலாம். இல்லாட்டி நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சுருக்க துணியை ஒரிஜினல் துணியோட பேட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடித்து திருப்பலாம். ஆனால் இப்படி அடிக்கிறது இன்னும் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். 1/4 இன்ச்சு அளவுக்கு ஒரு ஸ்டிச்சு நல்லா ஸ்ட்ரைட்டாக போட்டுருங்க. அதில் சுருக்கமே இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. வெட்டிட்டு இந்த மாதிரி நம்ம நீ விட்டுக்கணும். நீ விட்டுட்டு நம்ம மேலே அமுக்கு தையல் போடும்போது லைனிங் துணி வந்து வெளியே தள்ளி வராது, கரெக்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும். நல்லா இழுத்துட்டு அந்த லைனிங் மேலேயே ஒரு தையல் போட்டுக்கலாம். சும்மா அப்படியே வச்சு அடித்தோம் அப்படின்னா இந்த லைனிங் துணி வந்து வெளியே தெரிகிற மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி லேசாக நீவி விட்டுக்கோங்க. நீவை தெரியாதவங்க அயன் பண்ணிக்கோங்க. இப்போ பெல்ட்டை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஃப்ரண்ட் பீஸ் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு சைடும் எப்போவுமே டாட்டுக்கு மார்க் பண்ணியிருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ பீஸ் ரெண்டையும் லெஃப்ட் ரைட்டாக எடுத்து வச்சுட்டு லைனிங்கையும் அதே மாதிரி மேலே எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு சுற்றி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எந்த பக்கமும் லைனிங்கும் துணியும் தனித்தனியாக வந்துடாமல் கிளியராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அப்படியே மேலே ஸ்டிச் போட்டுருங்க. மேலே ஸ்டிச் போடும்போது எந்த இடத்தையும் இழுத்துறாதீங்க, ஏன்னா அது வந்து கிராஸாக இருக்கும். இழுக்காமல் கரெக்டாக வச்சு தைங்க. ரெண்டு துணியும் ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கணும். அதே மாதிரி மேலே பேட்ச் பண்ணுறதுக்கு தையல் போடும்போது முடிஞ்சளவு எட்ஜில் போடுங்க. கரெக்டாக ஒரு பாயிண்ட் தான் பிடிச்சிருக்கணும். ஏன்னா நம்ம கழுத்து தைக்கும்போது கால் இன்ச்சுக்கு தான் தைப்போம். அந்த கால் இன்ச்சு நம்ம பிடிக்கும்போது இந்த நம்ம மேலே போட்டிருக்க தையல் வந்து கால் இன்ச்சை விட்டு வெளியே வந்துடக்கூடாது. அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு எட்ஜில் போட்டோம் அப்படின்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். அதே மாதிரி சுற்றி பேட்ச் பண்ணி லாஸ்ட் வர்றப்ப இந்த இடம் வந்து சுருக்கு உழுகிற மாதிரி நிறைய பேத்துக்கு வரும். அது வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த கடைசியில் வரும்போது கீழே உள்ள துணியை நல்லா இழுத்து விட்டுட்டு கரெக்டாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லைனிங்கில் வந்து மடிப்பு விழுகாமல் இருக்கும். இந்த சின்ன சின்ன டிப்ஸை நல்லா ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து பக்காவாக வரும்.
இதே மாதிரி ரெண்டு ஃப்ரண்ட்டையும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ எட்ஜில் போட்டிருக்கேன்னு பாருங்கள். தையல் இந்த மாதிரி தையல் போடும்போது கால் இன்ச்சு நம்ம ப்ளவுஸில் நெக்கு பிடிச்சாலுமே வெளியே தையல் வராது. அடுத்தது பேக்கு. பேக்கில் ஸ்டிச் பண்ணும்போது எப்போவுமே பேக்கில் வந்து கீழே உள்ள பக்கத்தை தான் ஃபஸ்ட்டு நீங்கள் தைக்கணும். தைக்கும்போது ரெண்டு பக்கமும் பீஸ் ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எந்த பீஸும் இழுத்துறாமல் கரெக்டாக பிடிச்சிட்டு சுருக்கம் இல்லாமல் தைச்சிருங்க. ஒரிஜினல் பீஸில் எப்போவுமே நெக்கை ஃபஸ்ட்டு வெட்டிடுறாங்க. பேட்ச் பண்ணி முடிச்சுட்டு வெட்டுங்க. அப்போ தான் நெக்கு இழுக்காமல் இருக்கும். ஃப்ரண்டில் சொன்ன மாதிரியே தான் பேக்லேயுமே முடிஞ்ச அளவு எட்ஜில் போட்டுருங்க. பெரிய தையல் வச்சு போட்டாலும் பரவாயில்ல, எட்ஜில் போடணும். இந்த ரவுண்ட் பீஸ் வந்து நடுவில் இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து நெக்கு வந்து இழுக்காமல் இருக்கும். எப்படி இருக்கோ அதே மாதிரி வச்சுட்டு ப்ளவுஸை மட்டும் லைட்டாக அப்படியே டேர்ன் பண்ணி தைச்சிட்டு வாங்க. இந்த மாதிரி ரசித்து ஒரு ப்ளவுஸு தைச்சிங்கன்னா ஃபினிஷிங் அழகாக வரும், தைக்கிறதுக்கே ஆசையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்தது ஸ்லீவ். ஸ்லீவ் தைக்கும் போதும் அதே மாதிரி லெஃப்ட் ரைட் எடுத்து கரெக்டாக வச்சுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்லேயே இந்த மாதிரி லெஃப்ட் ரைட் எடுத்து வச்சிட்டோம்னா ரெண்டையுமே ஒரே பக்கம் தைக்காமல் பிரித்து பிரித்து வேலை பார்க்குற வேலை வந்து மிச்சமாயிரும். அதனால் எப்போவுமே ரெண்டு பீஸையும் எடுத்து சேர்த்து தைங்க. கீழே வந்து நம்ம கால் இன்ச்சு தான் விட்டுருக்கோம். இது வந்து அதே பீஸ்லேயே அடித்து திருப்புறதுனால கால் இன்ச்சு மட்டும் தையல் போட்டுட்டு அப்படியே திருப்பிக்கலாம். பட்டி போடுறதா இருந்தால் அதுக்கு தனியாக வேறு மாதிரி போடணும். கால் இன்ச்சு அளவில் ஸ்டிச் போட்டு நம்ம பெல்ட்டுக்கு ஏற்கனவே போட்டிருக்கணும் பாருங்களேன், அதே மாதிரியே திருப்பி ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த தையல் வந்து லைனிங் மேலே தான் விழுகணும், துணியில் விழுகக்கூடாது. தேவைப்பட்டால் ரெண்டையும் சேர்த்து வச்சு மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுருக்கலாம். அப்படியே விடும்போது சமயத்தில் தூக்கிட்டு வரும், அதனால் மேலே ஒரு தையல் போட்டுக்கிட்டாலும் நல்லது தான்.
பேட்ச் பண்ணும்போது எட்ஜிலே பேட்ச் பண்ணிடுங்க. இதே மாதிரி ரெண்டு ஸ்லீவுமே பேட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா பீஸையுமே லைனிங் துணி போக மீதி இருக்கிற ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பீஸ் எடுத்து நம்ம டாட் பிடிக்க போகிறோம். டாட்டில் வந்து கரெக்டாக நம்ம மார்க் எங்கே இருக்கோ அந்த ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு அதுலேருந்து ஊசி மார்க் எடுத்துருக்க இடத்துக்கு ஸ்ட்ரைட்டாக தையல் போடுங்க. சிலவங்க நேராக தையல் போட்டுட்டு மார்க் வந்தோடனே பெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பெண்ட் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணணும் அப்படின்னா ஃப்ரண்டில் வந்து ஃபினிஷிங் நீட்டாக இருக்காது. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து தையல் போட்டுச்சுன்னா அந்த சைடு நீங்கள் திருப்பி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளவுஸுக்கு வந்து இந்த சின்ன சின்ன டிப்ஸு தான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நல்லா கொண்டு வரும். இங்கேயுமே அதே மாதிரி தான் ஸ்கேலில் போட்ட மாதிரி ஸ்ட்ரைட்டாக வரணும் தையல். அதே மாதிரி எட்ஜில் வந்து நிப்பாட்டிட்டு அப்படியே திருப்பிட்டீங்க அப்படின்னா அந்த பிசுறும் வராமல் இன்னும் நீட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கிட்டுமே டக்கு விழுகாது. அதே மாதிரி இந்த டாட்டையும் நம்ம பிடிச்சிக்கலாம். ரெண்டு பக்கம் மார்க் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு வந்து லெஃப்ட் சைடு ஃப்ரண்ட்டுக்கும் ரைட் சைடு ஃப்ரண்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட் வராமல் ஹூக் பட்டியெல்லாம் கரெக்டாக வரும். ஹூக் பட்டி தைக்கிறப்பவும் ஒரு டிப்ஸ் இருக்கும். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒரே மாதிரி வரும். ஃபஸ்ட்டு வந்து இந்த பெல்ட்டில் ஒரு பீஸை மட்டும் எடுத்துகிட்டு இந்த ரெண்டு பீஸையும் மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் இந்த ஃப்ரண்ட்டை வந்து கரெக்டாக நம்ம எந்த இடத்துல ஸ்டிச் பண்ணுறோமோ அந்த இடத்துல ரெண்டும் சேர்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் வெளியே வரும்போது ஏற்ற இறக்கம் இல்லாமல் நீட்டாக வரும். அதே மாதிரி பாருங்கள், ஃப்ரண்ட்டை வந்து லூஸாக விட்டுருக்கேன். பெல்ட்டை மட்டும்தான் லேசாக இழுத்துக்கணும். நம்ம ஏற்கனவே கட்டிங்கில் நான் சொல்லியிருக்கேன், ரெண்டு அளவும் கரெக்டாக வச்சு தான் வெட்டணும், சைடில் வந்து டிஃப்ரெண்ட் வரக்கூடாதுன்னு. இப்போ தைக்கிறது எப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தைச்சோம் அப்படின்னா லேசாக இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு இங்கே தைச்சிட்டு வரும்போது இங்கே பாருங்கள், ரெண்டுமே தையல் முடிகிற இடத்துல சேர்ந்து வரணும். அப்போ தான் நம்ம எல்லாம் முடிச்சுட்டு பார்க்கும்போது சைடில் ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டாவது தையல் போடும்போது ஃப்ரண்ட்டை மடக்கி உள்ளே வச்சுருக்கோம். இப்போ இந்த ஊசி மார்க் வைக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து லெஃப்ட் சைடில் தான் தையல் போடணும், ரைட் சைடில் போடக்கூடாது. ரைட் சைடில் போட்டோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே தைச்ச தையல் வந்து வெளிப்பக்கம் தெரியும். வெளிப்பக்கம் தெரியாமல் இருக்குன்னா அந்த தையலையும் சேர்த்து கவர் பண்ணி லெஃப்ட் சைடில் நம்ம போடணும். அந்த தையலை ஒட்டி தான் இருக்கும் அந்த தையல், ஆனால் லெஃப்ட் சைடு இருக்கும். கீழே உள்ள பெல்ட்டும் மேலே உள்ள பெல்ட்டும் ஒரே அளவில் வரணும், அதையும் பார்த்துக்கோங்க.
இப்போ இந்த ரவுண்ட் இருக்கிறதுனால வெட்டி விட்டுக்கிறோம். அப்போ தான் திரும்பும்போது நீட்டாக இருக்கும். சைட்லேயும் அதே மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வெட்டி விட்டுக்குவோம். கார்னர் கிராஸ் பண்ணும்போது ஒரு பீஸ் மட்டும் வெளியே வரும், அதனால் அதை மட்டும் நம்ம வெட்டிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஹூக் சைடும் ஸ்ட்ரைட்டாக வரும், இந்த சைடும் ஸ்ட்ரைட்டாக வந்துடும். பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே தைச்ச தையல் உள் பக்கம் கூடி வெளியே தெரியாது. அதுவே உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்களா கரெக்டாக இருக்கும். ரெண்டு சைடும் இதே மாதிரி தைச்சிட்டு அடுத்து நம்ம ஹூக் பட்டி வைக்க போகிறோம். ஹூக் பட்டி வைக்கிறப்ப சின்ன சின்ன டிப்ஸ் அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு 2 இன்ச் அகலத்துக்கு நான் ஹூக்குக்கு பட்டி வெட்டி வச்சு அதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி வச்சுக்கோங்க. இறக்கி வச்சுட்டு சைடில் பிடிக்கிறதும் 1/4 இன்ச் அளவுக்கு பிடிச்சி பெல்ட் வரைக்கும் மொதல் தையல் போட்டுருங்க. தையல் போட்டுட்டு அடுத்து இந்த பீஸை வந்து லேசாக இழுத்துக்கணும். இழுத்துட்டு தான் தையல் போடணும். மேலே உள்ள பீஸை மட்டும் தையல் போட்டு இப்படி நீவி விட்டுட்டு மேலே ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கோங்க. இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சுட்டு அடுத்து ஐ பட்டி எடுத்துக்குவோம். ஐ பட்டியில் உள் பக்கம் இருந்து அதே மாதிரி பெல்ட் வரைக்கும் ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். இந்த இடத்துல வரும்போது தான் எல்லாத்துக்குமே அளவு வந்து குறையும். அது குறையாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஹைட்டையும் அந்த ஹைட்டையும் வச்சு பார்த்துக்குவோம். வச்சு பார்த்துட்டு லேசாக மேலே உள்ள பீஸ் இழுத்துக்கணும். இங்கே வந்து லூஸ் உழுகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. போட்டுட்டு திருப்பி வச்சு நீவி விட்டுக்குவோம். இதை மடக்கி தைக்கும்போது ஒரு சின்ன டிப்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிட்டு பிசுறு வெளியே தெரியாத அளவுக்கு நல்லா உள்ளே தள்ளி விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த கார்னரை வந்து ஊசி வச்சு உள்ளே தள்ளி விட்டுக்கோங்க. அந்த எட்ஜு வரைக்கும் தையல் போட்டு நிப்பாட்டிட்டு திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு கீழே உள்ள பெல்ட் பீஸை வந்து லைட்டாக இழுத்துக்கணும். இதை நம்ம இழுக்காமல் மேலே உள்ள பீஸை மட்டும் இழுத்தோம் அப்படின்னா அதோட ஹைட் வந்து குறைஞ்சிரும். அதனால் கீழே உள்ள பீஸை வந்து நம்ம லேசாக இழுத்துக்கணும். அப்போ தான் சுருக்கமும் வராது, ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே உள்ள பீஸை நான் லேசாக இழுத்துட்டு தான் அந்த பீஸை தையல் போடுவேன். அப்படியே 1/4 இன்ச்சு கேப்பில் இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு டேர்ன் பண்ணி எங்கே ஸ்டார்ட் பண்ணணுமோ அதே இடத்துலையே முடிச்சிடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணிக்குவோம். இதை ஃபோல்ட் பண்ணும்போது கார்னர் வந்து நீட்டாக மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இந்த ஹூக் பட்டியில் மடக்கியிருக்க பீஸு வெளியே தள்ளிடக்கூடாது. வெளியே தள்ளாமல் லைனிங்கில் நம்ம தைச்சிருக்கோம். வெளியே தள்ளினா லைனிங் வந்து வெளியே தெரியும். அது தெரியாத அளவுக்கு நீட்டாக மடக்கிக்கணும். பெல்ட் வரைக்கும் மொதல் ஸ்டிச் போட்டுக்கோங்க.
பெல்ட் வரைக்கும் நம்ம ஸ்டிச் போட்டுட்டு கீழே வரும்போது அந்த கிராஸ் பீஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் லூஸ் வரும். அதை நல்லா கரெக்டாக ஈவனாக எடுத்து விட்டுக்கோங்க. எங்கேயுமே டக்கு விழுந்துடக்கூடாது. அதே மாதிரி இந்த எட்ஜ்லேயுமே வெளியே தள்ளிடாமல் கிளியராக மடக்கிட்டு தையல் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டோட ஹைட்டையும் நம்ம அளந்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக வரும், ஏத்தறக்கம் வரக்கூடாது. இதை நம்ம வந்து காலிஞ்சு மேலே ஏறி இறங்கி வந்து அதை கட் பண்ணோம் அப்படின்னா ரவுண்டோட ஷேப் வந்து மாறிடும். அது மாறக்கூடாது. இப்போ பேக் பீஸ் எடுத்துக்குவோம். பேக்கில் ரெண்டு டாட் மார்க்கையும் கரெக்டாக பார்த்துக்குவோம். டாட் மார்க்கில் அடையாளம் தெரிகிறதுக்காக நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த டாட் வந்து ரெண்டு பக்கமுமே பிடிச்சிருக்கு. அதை கரெக்டாக ஃபோல்டிங்கில் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக தையல் போடுங்க. அந்த ஃப்ரண்ட்டில் போட்ட மாதிரியே இந்த மாதிரி தையல் போடும்போது ஃபினிஷிங் நீட்டாக வரும். அதே மாதிரி அந்த சைடும் அதே அளவில் தான் இருக்கணும். ஏற்ற இறக்கமாக வச்சு போட்டுறாதீங்க. நல்லா நீ விட்டுட்டு அடுத்து பட்டி பீஸை எடுத்து மேலே வச்சு தைக்க போகிறோம். பட்டி பீஸ் தைக்கும்போது உடம்பு பீஸை மட்டும் லைட்டாக இழுத்துக்கணும். பட்டி பீஸை வந்து இழுக்கக்கூடாது. லைட்டாக இழுத்துட்டு 1/4 இன்ச் அளவில் ஸ்டிச் போட்டுவாங்க. நம்ம ஏற்கனவே டாட்டுக்கு அந்த பக்கம் கிராஸ் பண்ணியிருக்கோம், அதனால் ஸ்ட்ரைட்டாக தான் வரும். 1/4 இன்ச் அளவில் அப்படியே ஸ்டிச் போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். போட்டுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டே வெட்டிக்கோங்க. இப்போ திருப்பி இந்த மாதிரி நீ விட்டுக்கோங்க. நீ விட்டுட்டு நம்ம ஏற்கனவே பெல்ட்டுக்கு கைக்கு அடித்த மாதிரி எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டதுக்கப்புறம் ஈவனாக ஒரே அளவில் ஒரு இன்ச் அளவு இருக்கிற மாதிரி மடக்கிக்கோங்க. ஒரே மாதிரி மடக்கிக்கிட்டோம் அப்படின்னா பட்டி வந்து ஈவனாக வரும். இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. இதை வந்து ஹெம்மிங்கும் போடலாம். நான் இப்போ இதில் வந்து ஸ்டிச்சு தான் போட போகிறேன். ஹெம்மிங் போடுறதா பெரிய தையல் போட்டுட்டு ஹெம்மிங் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இதுலேயும் பட்டி பீஸ் வந்து வெளியே வந்துடக்கூடாது. அதே மாதிரி ரெண்டு பீஸையும் சேர்த்து இழுத்து பிடிச்சிக்கோங்க. ஏன்னா லூஸ் விழுந்துடக்கூடாது. லூஸ் விழுந்துச்சுன்னா பின்னாடி அசிங்கமாக தெரியும். அதனால் ரெண்டு பீஸையும் நல்லா இழுத்துட்டு ஸ்டிச் போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கேயுமே லூஸ் இல்லாத மாதிரி நான் இழுத்துருக்கேன். இந்த டாட்டுக்கிட்ட நிப்பாட்டிட்டு திரும்ப இந்த சைடு கீழே உள்ள பீஸையும் லேசாக இழுத்துக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை நம்ம கட் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா பேக் பட்டி பாருங்கள், நீட்டாக வந்திருக்கும். அடுத்து இப்போ நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டும் பேக்கும் தைச்சிட்டோம். அடுத்தது ஷோல்டரை தான் ஜாயின் பண்ணணும். ஷோல்டரை வந்து ரெண்டு பக்கம் கரெக்டாக வச்சுட்டு தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி அந்த சைடும் போட்டுட்டு ரெண்டு ஸ்டிச் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த பீஸை நம்ம ஓவர்லாக் பண்ணி எடுத்துக்குவோம். அடுத்து கிராஸ் பீஸு. கிராஸ் பீஸ் எப்போவுமே ஜாயின் பண்ணும்போது இந்த வசமாகவே ஜாயின் பண்ணுங்கள். ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு கிராஸையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்து மடக்கி தையல் போடும்போது ஒரே இடத்துலையே ஜாயிண்ட்டு திரும்ப திரும்ப வரும்போது ரொம்ப திக்காயிரும். இந்த மாதிரி ஜாயிண்ட் போடும்போது உங்களுக்கு அந்த ஜாயிண்ட் வந்து ஸ்ப்ளிட் ஆயிரும். அது எப்படிங்கிறத நான் அப்புறம் உங்களுக்கு மடக்கி காமிக்கிறேன். இதே வசமாகவே நீங்கள் ஜாயிண்ட் போட்டுக்கோங்க. ஜாயிண்ட் போடுறது இல்லாமல் இந்த பீஸை வந்து ரெண்டாக வகுந்து விட்டுறணும். அப்போ தான் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸெல்லாம் வெட்டிக்குவோம். இந்த மாதிரி வகுந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் திக்காக வராமல் ஜாயிண்ட் போட்டது தெரியாமல் இருக்கும். இப்போ இந்த இடத்துல காமிக்கிறேன். கிராஸாக வர்றதுனால இப்படி மடக்கும்போது அந்த பீஸ் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைடு போயிடும். தெரியுதா? ஒரே சைடு போட்டோம்னா அப்படியே சுற்றும் போது நமக்கு வந்து ஒன்று மேலே ஒன்றா வந்துடும். அப்போ வந்து ரொம்ப திக்காயிரும். அடுத்து கழுத்து தைக்கும்போது ரொம்ப கவனமாக தைக்கணும். நிறைய பேர்த்துக்கு ஷோல்டர் ஃபால் வந்து இதனால தான் வருது. ஷோல்டர் இறங்காமல் இருக்கணும் அப்படின்னா கழுத்து எப்படி தைக்கிறேங்கிறத ரொம்ப கவனமாக பாருங்கள். உடம்பு பீஸை இழுக்காமல் பார்த்தீங்கன்னா தெரியும், உடம்பு பீஸ் வந்து சும்மா தான் இருக்குது. கழுத்து பீஸை தான் நான் பிடிச்சிருக்கேன். இடது கையை வச்சு லேசாக ப்ளவுஸை மட்டும்தான் திருப்பி விட்றேன். தைக்க தைக்க இந்த மாதிரி தான் தைக்கணும். இந்த ஸ்ட்ரைட்டில் வரும்போது கிராஸ் பீஸை கொஞ்சம் நல்லாவே இழுத்துக்கோங்க. இதுலேருந்து பேக் ரவுண்டு வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். அந்த இடத்த கிராஸ் பீஸை நல்லாவே இழுத்துக்கோங்க. உடம்பு பீஸை எக்காரணத்தை கொண்டும் இழுக்காதீங்க. அப்படி வந்து இந்த ரவுண்டில் வரும்போது மட்டும் கொஞ்சம் கிராஸ் பீஸ் இழுக்கிறத குறைச்சிக்கணும். ஆனால் லூஸ் விழுகக்கூடாது. பாருங்கள், இடது கையை வச்சு அப்படியே டர்ன் பண்ணி விட்றேன். நேராக இழுத்து வச்சு நீங்கள் அடிச்சிடக்கூடாது, அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லி. அதுதான் உங்களுக்கு வந்து ஷோல்டர் ட்ராப் ஆகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி தைச்சி பாருங்கள். பாருங்கள், இடது கையை வச்சே தான் நான் திருப்புறேன். காலிஞ்ச் அளவில் இருக்கணும். அதே மாதிரி கழுத்து பீஸும் கழுத்தில் இருக்கிற துணியும் ரெண்டுமே ஒரே அளவில் தான் நண்டுக்கால் பக்கம் உள்ளே போகணும். கால் இன்ச்சு கரெக்டாக அந்த ஒரு ப்ரெஷர் புட் அளவுக்கு தான் போகணும். இந்த இடத்துல மறுபடியும் இழுத்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டில் கிராஸ் பீஸை நல்லா இழுத்துட்டு டேர்னிங் வரும்போது கொஞ்சம் இழுக்கிறத குறைச்சிட்டு அப்படி மெதுவாக திருப்பிட்டு வாங்க.
நீட்டாக வந்துடும். அப்படி எடுத்துகிட்டு ஒரு 1/4 இன்ச்சு விட்டு வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி நீவி விட்டுக்கோங்க. இந்த நீவி விடுறது எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து கழுத்தோட பீஸ் வந்து மடக்கும்போது பிசுறு வெளியே தெரியக்கூடாது. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி நீவி விட்டுக்கிறோம். இப்போ இதை அப்படியே ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு அப்படியே மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு ரவுண்டில் மட்டும் தைக்கும்போது பின்னாடி வந்து ஒரு கையை கொடுத்து அப்படியே அமுக்கி பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் நேரம் அந்த ரவுண்ட் வரைக்கும் மட்டும் அப்படியே அமுக்கி பிடிச்சிட்டிங்கன்னா ஏற்கனவே நம்ம தைச்சதில் சின்ன சின்ன லூஸ் வச்சுருந்தாலும் இது வந்து வராமல் இருக்கும். ஸ்ட்ரைட்டில் தேவையில்ல, ஆல்ரெடி நம்ம கிராஸ் பீஸை நல்லாவே இழுத்துட்டோம். அதனால் இதை அப்படியே தைச்சிடலாம். அதே மாதிரி பேக் ரவுண்ட் வரும்போதும் அதே மாதிரி பின்னாடி விரலை வச்சு கொஞ்சம் அமுக்கி பிடிச்சிக்கோங்க. அப்போ அந்த ரவுண்டுக்கிட்ட வந்து லூஸ் விழுகாமல் இருக்கும். கிராஸ் பீஸுமே நல்லா டேர்ன் ஆகி ஹெம்மிங் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்கு ட்ராப் ஆகாது. ப்ளவுஸ் வந்து அந்த ரவுண்டுக்கிட்ட வந்து தூக்காமல் அழகாக படிஞ்சிருக்கும். எட்ஜில் ஃபோல்ட் பண்ணி மடக்கிக்கோங்க. இந்த ரவுண்ட்லேயும் பின்னாடி விரலை வச்சு லேசாக சுருக்கிக்கோங்க. அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வெட்டிட்டு இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் நீட்டாக வந்திருக்கா. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சைடுமே பாருங்கள் கரெக்டாக வரும். இப்போ நம்ம அடுத்து ஸ்லீவ் அட்டாச் பண்ண போகிறோம். ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது லெஃப்ட் ரைட் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கரெக்டாக சென்டர் வந்து அந்த ஷோல்டர் ஜாயிண்டில் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு சென்டர்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போது கையை வந்து இழுக்கக்கூடாது, உடம்பு பீஸை தான் லேசாக இழுத்துக்கணும். கையை வந்து லேசாக திருப்பி மட்டும்தான் விடணும். அந்த ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி உடம்பு பீஸை மட்டும் லைட்டாக இழுத்துக்கோங்க. அப்போ தான் ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். கையை எக்காரணம் கொண்டு இழுத்துறாதீங்க. அதே மாதிரி சைடில் முடிக்கிறப்ப கையில் ஒரு மார்க்கும் உடம்புல ஒரு மார்க்கும் இருக்கும். அந்த மார்க் ரெண்டும் கரெக்டாக சேரணும். அப்போ தான் அளவு உங்களுக்கு கரெக்டாக வரும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி இங்கிட்டு இங்கிட்டு வச்சுறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டு மார்க் ஒரே மாதிரி வச்சு தைச்சிருக்கேன். அப்படியே திருப்பி வச்சு இன்னொரு தையல் போட்டுக்கோங்க.
அந்த சைடு தைக்கும்போது உடம்பு பீஸ் மேலே இருக்கும். அதனால் மேலே இருக்கிற உடம்பு பீஸை தான் நம்ம இழுக்கணும், கை இழுக்கக்கூடாது. அதே மாதிரி ரெண்டுமே ஒரே அளவில் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. தைச்சிட்டு வரும்போது டாட் வந்து உள்ளே மடங்கிறாமல் டாட்டை வந்து ஒரு விரலை வச்சு லேசாக அப்படி தூக்கி விட்டுக்கோங்க. இந்த இடத்துல லேசாக உள்ளே ஒரு விரலை விட்டு தூக்கிட்டீங்க அப்படின்னா டாட் வந்து இழுக்காமல் இருக்கும். இங்கேயும் அதே மாதிரி மார்க் ரெண்டும் கரெக்டாக வரணும். இப்போ இன்னொரு தையலை போட்டுட்டு சென்டரில் வந்து எடுத்துருங்க. இதே மாதிரி நம்ம ரெண்டு ஸ்லீவையும் ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு ஓவர்லாக் போட்டுக்குவோம். பார்த்தீங்கன்னா இழுக்காமல் நீட்டாக வந்திருக்கும். இதே இது நீங்கள் கையை வச்சு இழுத்துருந்தீங்க அப்படின்னா உடம்புக்கிட்ட வந்து சுருக்கமாக வந்துடும். பாடி பீஸ் தான் லைட்டாக இருக்கணும், கையை இழுக்கக்கூடாது. இப்போ நம்ம ஓவர்லாக் போட்டு வந்துடுவோம். சைடு ஜாயின் பண்ணும்போது அதே மாதிரி கீழே இருந்து ஜாயின் பண்ணுங்கள். சைடில் வந்து ஆம் ஹோல் ஜாயிண்ட் ரெண்டும் கரெக்டாக வரணும். கரெக்டாக வச்சுட்டு அந்த கீழே இருக்கிற மார்க்கும் மேலே இருக்கிற மார்க்கும் கரெக்டாக இருக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கால் இன்ச்சு கேப்பில் இன்னொரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு சைடும் ஒவ்வொரு தையல் போட்டுட்டு மெஷர்மெண்ட்டை செக் பண்ணிக்கோங்க.
கால் இன்ச்சு கேப்பில் வரிசையாக அப்படியே 3 ஸ்டிச் போட்டுக்கோங்க. இது வந்து நமக்கு லூஸ் கூட்டை குறைக்கிறதுக்கு இது வசதியாக இருக்கும். 3 ஸ்டிச் போட்டு ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கோங்க. ஓவர்லாக் போட்டாச்சு. இப்போ இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸோட அடுத்து ஒரு வீடியோ வரும். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.